வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திக்கிறோம். நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, போனஸ் இப்போ நிறைய கம்பெனிகள் வந்து போனஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம போனஸ் அனௌன்ஸ் பண்ணுறோன்னே நம்ம போய் வாங்கினோம்னா நமக்கு ஒரு ஷேர் வாங்கினா 3 ஷேர்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு ஷேர் வாங்கிட்டோம்னா 3 ஷேர் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் தானே அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய யூடியூப் சேனல்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து போனஸ் ஷேர் வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் போய் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வாங்குறதுனால உண்மையிலேயே நமக்கு பயன் இருக்கா, அல்லது போனஸுக்கு அப்புறம் போய் வாங்கலாமா, அல்லது முன்னாலேயே வாங்குறது பயனா அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. நம்ம அதுக்கு முன்னால் போனஸ்னால் என்ன அப்படின்னு நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த கம்பெனி வந்து போனஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு மாதம் போனஸ் அப்படின்னா நீங்கள் 12 மாதம் சம்பளம் வாங்குவீங்க. அப்புறம் அதோடு சேர்த்து ஒரு மாதம் போனஸ்னால் 13 மாதம் சம்பளம் வாங்குவீங்க. அது ஃபிசிக்கல் சேலரி உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் இந்த கம்பெனியில் நம்ம வந்து வச்சுருக்கிற ஷேரில் போனஸுங்கிறது என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த 100 ஷேரை நீங்கள் கம்பெனியே வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு 1:1 போனஸ் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா 200 ஷேர் கிடைக்கும். இந்த 200 ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 100 ஷேர் வச்சுருக்கும் போது அதோட வேல்யூ வந்து 10 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு அந்த ஷேரோட வேல்யூ 1000 ரூபா. இப்போ 1:1 போனஸுக்கு அப்புறம் உங்களுக்கு 200 ஷேர் கிடச்சிரும். ஆனால் இந்த ப்ரைஸ் வந்து அதே ப்ரைஸாக இருக்காது, அது டிவைட் பை 2. அப்போ என்ன ஆகிடும்னா 5 ரூபாயாக மாறிடும். அப்போ வேல்யூ வந்து அந்த 1000 தான் இருக்கும். இப்போ என்னென்னா, 100 ரூபா 100 ஷேர் வச்சுருந்த போது இருந்த வேல்யூவும் 200 ஷேர் வச்சுருந்த வேல்யூவும் ஒன்று தான். அப்போ இந்த ஷேர் வந்து இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணோன்னா உடனே ஓடி போய் வாங்கணுமா அப்படின்னா, அது சில நிறுவனங்களை பொறுத்து இருக்குது. எல்லா கம்பெனியும் அந்த மாதிரி இருக்காது, எல்லா கம்பெனிலையும் நம்ம போய் வாங்கவும் முடியாது. ஆனால் சில நிறுவனங்கள் வந்து நல்ல நிறுவனங்கள் இருக்குது, அவங்கள்ட்ட நல்ல ஃபைனான்ஷியல் வந்து ஸ்டேட்டஸ் இருக்குது, அதனால் அவங்க கொடுக்குறப்ப நம்ம வாங்கலாம். ஆனால் சில நிறுவனங்கள் 5 ரூபா 10 ரூபா விற்கிற ஒரு கம்பெனி கூட இப்போ போனஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னசென்ட் இன்வெஸ்டர்ஸ் போய் என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பெனியை வாங்கும்போது மற்றவர்கள் பெரிய குவான்டிட்டி வச்சுருப்பாங்க, அதை அவங்க ஆஃப்லோட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம தேவையில்லாமல் அதை போய் சிக்கலில் மாட்டிக்குவோம். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் கம்பெனி ஷேர் கொடுக்கும்போது, அதாவது போனஸ் ஷேர் கொடுக்கும்போது எண்ணிக்கை கூடும், ஆனால் அதோட வேல்யூ அப்படியே தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்ம 1 லிட்டரு மோர் வச்சுருக்கோம்னா அதில் 1 லிட்டரு தண்ணியை ஊற்றினோம்னா அதோட குவான்டிட்டி அதிகமாகும், குவாலிட்டி குறையிற மாதிரி தான் இது. இதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்தது இதோடைய பற்றி ஒரு விளக்கத்துக்கு போவோம். இப்போ பாருங்கள், இந்த 3 கம்பெனிகள் நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து மாஸ் ஃபைனான்சியல் சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் போனஸ் கொடுத்தாங்க. அதை மாதிரி இவங்க வந்து ஆயில் இந்தியா வந்து 20ஆம் தேதி வர்ற 20 மே வந்து அதை பற்றி நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பவர் கிரிட் லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க. ஸோ இந்த 3 பேரும் வந்து நம்ம ஷேர் போனஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க இல்லையா, இதை வந்து நம்ம எப்படி இருக்குது என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாஸ் ஃபைனான்சியல் சர்வீஸ் வந்து லாஸ்ட் இயர் வந்து போனஸ் கொடுத்தாங்க. அப்போ அதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 1400 ருபீஸ் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குற ப்ரைஸ் எல்லாமே அட்ஜஸ்டட் ப்ரைஸ் தான். இப்போ 295 இருக்குது. இந்த போனஸ் கொடுத்த அன்றைக்கி அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹை வந்து 387 ரூபா. அந்த 387 × 4 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு இருக்குது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் வந்து 1400 to 500 rupees இருக்கும் அதோட ப்ரைஸ், ஒரு ஷேரோட ப்ரைஸு. அவங்க வந்து ஒரு ஷேருக்கு 3 ஷேரு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதை டிவைட் பை 4, அந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் இறங்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து டவுன் ட்ரெண்டில் போயிட்டு கிட்டத்தட்ட 274 ரூபா வரைக்கும் வந்திருக்கு. இப்போ நான் போனஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு இந்த இடத்துல போய் நான் வாங்குறேன்னு வைங்க, எவ்வளோத்துக்கு வாங்கியிருப்பேன்? 343 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். அவங்க எனக்கு ஒரு போனஸ் ஷேர் கொடுத்தாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நஷ்டத்தை தான் சந்திச்சிட்ருப்பேன். ஆனால் இந்த போனஸுக்கு அப்புறம் இந்த கம்பெனியை போய் உதாரணத்துக்கு நம்ம இங்கே வாங்குறோம்னு வச்சுங்களேன், 270க்கு வாங்கினோம்னா இன்றைக்கி நம்ம லாபத்தில் இருப்போம். ஆனால் போனஸுக்கு முன்னால் அறிவிப்புக்கிட்ட உள்ளது அந்த ப்ரைஸ் ஹைக்கில் போய் நம்ம வாங்குறதுனால என்ன ஆகுது, அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து கீழே ரொம்ப விழுந்துருச்சு. இன்னுமே 29 சம்திங்கில் தான் இருக்குது. இப்போ 340 வாங்கினவர் என்ன ஆகும், இன்னுமே அவர் நஷ்டத்தை தான் இருப்பார். சரி, இப்போ இது பார்த்துட்டோம். இது மாஸ் ஃபைனான்சியல் சர்வீசஸ் பற்றி பார்த்தோம். அடுத்து இப்போ வந்து பவர் கிரிட் பார்ப்போம். இந்த பவர் கிரிட் வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பவர் கிரிட்டோடைய ப்ரைஸ் பார்க்குறீங்க, 316.90 இதில் இருக்குது. இப்போ இவங்க வந்து லாஸ்ட் இயர் போனஸ் கொடுத்தாங்க. இந்த எப்படி கொடுத்தா, எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா 1:3 கொடுத்தாங்க. அதாவது 3 ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுத்தாங்க. அதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை வந்து 194 இருந்தது. அப்போ சாரி 204 இருந்தது. அந்த அன்னைக்கு எக்ஸ்டேட் அன்னைக்கு என்னென்னா அந்த ப்ரைஸ் வந்து இறங்கும். அதோடைய லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வந்துச்சுன்னா 190.65 வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. அதுக்கு இடையில 4 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த டிவிடெண்ட்லேயே சரியாக போச்சு. அதுக்கப்புறம் இப்படி மேலே போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் முன்னால் பார்த்த கம்பெனிக்கும் இந்த கம்பெனிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணோடனே போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஆயில் இண்டியா பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆயில் இண்டியாவோட ஷேர் ப்ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா 646.50 இருக்குது. இவங்களும் வந்து 2017 2018ன்னு வரிசையாக போனஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஷேர் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கிற ஒரு ஷேர் தான். இப்போ இதில் வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். இப்போ 646 ரூபா இருக்குது. மண்டே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க போனஸ் எவ்வளோ கொடுக்க போகிறேன்னு. இதுக்கப்புறம் அந்த ஷேர் ப்ரைஸ் எப்படி மாறுது, ஸோ அந்த போனஸுக்கு அப்புறம் எப்படி அது வந்து கூடுதா குறையுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு நல்ல கம்பெனி. நான் வந்து இதை வாங்க சொல்லி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த முடிவுகளை எடுத்துங்க, அல்லது உங்கள் ஃபைனான்சியல் அட்வைசர்ஸ்ட்டை கேட்டு முடிவு பண்ணுங்கள். இதோட ஃபைனான்சியல் பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு குரோத் உள்ள கம்பெனி தான். ஸோ இதோடைய வளர்ச்சியும் ரொம்ப ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகள். அது மட்டும் இல்லாமல் இது டிவிடெண்டு பார்த்திங்கன்னா நிறைய கொடுக்குறாங்க. போனஸ் பார்த்திங்கன்னா இதுலேருந்து 2012, 17, 18ன்னு போனஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதோடைய ஷேர் ப்ரைஸும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சில கம்பெனிகளை நம்ம வாங்கும்போது போனஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினோம்னா நம்ம போய் சில விஷயத்தில் போய் மாட்டிக்குவோம். அதாவது அந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து அப்படியே ஸ்டேக்னண்ட்டாக இருக்கும், நமக்கு வளர்ச்சி எதுவும் கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நான் வந்து போன வீடியோவில் சொன்ன மாதிரி எஸ்ஐபியும் ரேண்டம் எஸ்ஐபியும் பண்ணால் எப்படி நம்மளுடைய ஷேரை வந்து முதலீட்டில் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து விரைவில் வந்து பதிவேற்றம் செய்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.